வாழ்க்கையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற்று எல்லா யோகத்தையும் பெறத்துக்கு, அதாவது வீடு, மனை, வாகனம், திருமணம், குழந்தை பேர், கல்வி, வேலை, தொழில் எல்லாத்துலேயும் வெற்றி பெறத்துக்கு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லிங்கம் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். இந்திரலிங்கம். இந்திரலிங்கத்துக்கு ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்திரலிங்கத்தை வழிபட்டால் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்கு அக்னிலிங்கம். சிம்ம ராசிக்கு வணங்க வேண்டிய லிங்கம் அக்னிலிங்கம். அடுத்தது விருச்சிக ராசிக்கு யமலிங்கம். மேஷ ராசிக்கு திருதிலிங்கம். கும்ப மகர ராசிக்கு வருணலிங்கம். வாயுலிங்கம் கடக ராசிக்கு. கன்னிக்கும் மிதுனத்துக்கும் ஈசானிய லிங்கம். அடுத்தது தனுசு மீனத்துக்கு குபேரலிங்கம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குரிய லிங்கத்தை வழிபட்டால், அதாவது அது போட்டால் கூட கிடைக்கும். லிங்கமாக வச்சு வழிபடக்கூடாது வீட்டில். அதனால் போட்டால் அது மாதிரி படம் மாதிரி கூட இருக்குது. அதெல்லாம் வாங்கி வச்சு வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா அந்தந்த ராசிக்காரங்க அவங்களுக்கு வாழ்க்கையில் தடங்கல்கள், கஷ்டம், கவலை எல்லாருக்கும் வரும். ஆனால் எல்லாத்துலேருந்து ஈஸியாக வெளியில் வர்றதுக்கு அவங்கவுங்களுக்கு உரிய ராசிக்குரிய லிங்கத்தை வழிபடும்போது கண்டிப்பாக எல்லா தடங்களையும் மீறி வெற்றி கிடைக்கும். அதனால் அவங்கவுங்க ராசிக்கு உள்ள லிங்கத்தினுடைய ஃபோட்டோவோ படமோ வாங்கி வச்சு சாமி கும்பிடலாம். வணங்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஆனால் லிங்கமாக வச்சு வீட்டில் பூஜை பண்ணக்கூடாது. ஏன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கணும். ரொம்ப வயசானவங்களாக இருந்து சிவ பூஜை பண்ணுறவங்க அது மாதிரி இருக்கிறவங்க தான் வைக்கலாமே தவிர ஒரு ஃபேமிலியாக இருக்கிற குடும்பத்தில் வச்சுக்கக்கூடாது. அதனால் படமாக காலண்டரோ அல்லது படமோ அல்லது ஃபோட்டோவோ வச்சு அவங்கவுங்களுக்கு உரிய லிங்கத்தை வச்சு வழிபடும்போது வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் கிடைக்கும். எல்லாமே தடை இல்லாமல் கிடைக்கும் இந்த சிவலிங்கத்தை வழிபடுறதுனால.